இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. பொருட்சொல் பொடி பொடி எண்ணூற்றி நாற்பத்தி ஓராவது. பொடி பொடி. மூக்குக்கு போடும் பொடியை மூக்கு பொடி என்பார்கள். அதே போல் நெற்றிக்கு பூசும் பொடி, அதாவது திருநீறு. சாணகத்தை வரட்டி எடுத்து காய வைத்து அதனை நெருப்பில் சுட்ட பின் அது பொடியாக வரும். அதனுடன் வாசனை திரவியங்களை போட்டால் வாசமான விபூதி. இதுதான் எமது சைவ மக்களின் பொடி திருநீறாகும். பொடி பொடி. எமது உடல் இறுதியில் பொடியாக மாறிவிடும். அதாவது நெருப்பு வைத்தவுடன் எமது உடலோ எவையோ நெருப்பு வைத்தால் அவையெல்லாம் பொடியாக மாறிவிடும். பொடி பொடி. தூ சாம்பலையும் சொல்வார்கள். விறகுகளை எரித்த வண்ண எரித்து முடிந்தால் அது வந்து பொடியாக போய்விடும். இந்த உலகத்தில் நெருப்பினால் அழியக்கூடியது எல்லா பொருட்களுமே. நெருப்பினால் அழியக்கூடியது எல்லா பொருட்களுமே. ஆனால் நாம் எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து எடுத்து எடுத்து வைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு நாள் நெருப்பு வந்துவிட்டால் அது பொடியாக போய்விடும். புழுதி, தூள் இவையும் வந்து பொடிக்கு அகராதி சொல்லாக வருகிறது. புழுதி வந்து நிலத்திலே இருக்கும் மண், அதனை காய்ந்தால் அது புழுதி பறக்கும். புழுதியாக நாங்கள் விளையாடி இதண்டமென்றால் நிலத்தில் இருக்கும் புழுதி வெளியே கிளம்பும். வாகனங்கள் நிறைய போய்கொண்டிருந்தால் புழுதி வெளியே வந்துவிடும். தூள் தூளாக வெட்டிய போதும் நெருப்பில் எரிந்து விட்டால் அது வந்து பஸ்மமாக போயிடும். நன்றி, வணக்கம்.